நம்முடைய மகளை பார்த்தாயா?
ஆமாங்க,
திருமணமே வேண்டாம் என்று கன்னிகா வனத்திலே அமர்ந்து நாராயணா கோவிந்தா என்று அந்த வைகுந்தவாசனையே துதி செய்து வருகிறார். என்ன செய்வது? இதை நினைத்தாலுடைய மனமெல்லாம் வேதனையாக இருக்கிறது.
நாராயண நாராயணம்.
வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி.
அதுதான் கிடையாது.
என்ன இல்லை?
சந்திரவதனா, நீ என்ன உரைத்தாய்? கன்னிகா மாடத்திலே என்னுடைய பெண்ணானவள் கண்ணனையே கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறாள், திருமணம் வேண்டாம் என்று உரைக்கிறாள் என்று உரைத்தாய்.
உண்மைதான். கன்னியாகவே இருக்க போகணும் உரைத்து விட்டாளே.
மன்னா, அதுதான் கிடையாது.
இல்லையா?
ஆமா, அந்த கன்னிகா மாடம் இதற்காகத்தான் கட்டி கொடுத்தாய் என்று எனக்கே தெரியவில்லை.
என்ன சுவாமி? எதற்காக என்னுடைய மகள் பூஜை செய்ய வேண்டும் என்று தானே அமைத்து கொடுத்திருக்கிறேன்.
உன்னுடைய மகள் சௌந்தரவல்லி ஒரு வயோதிகனோடு காதல் புரிந்து கொண்டிருக்கிறாள், சந்தோஷமாக ஆடி
என்னது?
என்னது இது?
கொண்டிருக்கிறாள்.
வயதானவனா?
ஆமா, உண்மைதான் மன்னா, நம்ப முடியாது
உண்மையாகவா? நான் நம்பவே மாட்டேன். என்னுடைய மகளை பற்றி எனக்கு தெரியாதா சுவாமி?
மன்னா. அதை நேரில் காண்பித்தால் தான்.
என் மகள் நெருப்பு, அவரிடத்தில் யாருமே நெருங்க முடியாது.
அப்படியா? நெருங்கிக் கொண்டிருக்கிறார் ஒரு முதியவர், நான் காண்பிக்கிறேன்.
அப்படியா?
நம்பிக்கை இல்லை.
நம்பிக்கை இல்லையா?
ஆமா, நேரில் பார்க்க வேண்டும்.
புறப்படுங்க, பார்க்க வேண்டும்.
வா.
சௌந்தரவல்லி, என்னடி செய்த?
இது ஆரம்பத்தில் என்ன உரைத்தாய்?
கல்யாணமே வேணாம்னு சொன்னேன், போய் போய் ஒரு கிழவனை காதலிக்கு அறிவு உனக்கு?
அம்மா போதுங்க. என்ன நடந்தது என்று தெரியாமல் கேவலம் போய் நான் காதலிக்கிறேனா?
நீங்க நடக்க முடியும் என்னடி பேசுற?
நாங்கள் தான் நேரில் பார்த்தோமே, நடந்ததை பார்த்து விட்டோமே.
அப்பா
கண்ணால பார்த்து விட்ட மடி.
தாயே, இத பாருங்க, என்ன தவறா நினைக்க வேண்டாம். அந்த பெரியவர் யார் என்று எனக்கு தெரியாது.
தெரியாது எப்படி வந்தாரு?
தெரியாதா? தெரியாதா? காதலி செய்யற காதலிக்கலாமா?
அப்பா இத பாருங்கள் தந்தையே, நீங்களுமா புரிந்து கொள்ளவில்லை அப்பா.
இந்த வார்த்தை நான் ஆரம்பத்திலே உரைத்தேன். சரித்து உரைத்திருந்தால் அழகான ஒரு மணமகனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைத்திருப்போம். அதை விடுத்து விட்டு வயசான கணவனை காதலிக்கிறியாமா?
அப்பா இத பாருங்கள் அப்பா, அந்த கிழமை யார் என்று எனக்கு தெரியாதப்பா, தெரியாதப்பா.
தெரியாதா? எப்படியோ வந்து அந்த வயசான கரம் உன் மீது பட்டு விட்டது. அவனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அப்பா அப்பா அப்பா, அந்த கிழவனை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் தந்தையே.
என்னம்மா? ஆமாமா,
கிழவனை கட்டிக்கொண்டு, கிழவனை கட்டி என்ன
கிழவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறேன்.
பரமா படித்தவரா
அப்பா
பரமா படித்தவரா
இளவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறேன்.
தாடியோ நரசி போச்சு
தாடியோடு இறங்கி போச்சு, வழி விழுந்து போச்சு.
தாடியோ நரசி போச்சு உள்படியோ விழுந்து போச்சு.
இளவனை கட்டி கொண்டு என்ன சுகம் காண போறேன்.
மகளே,
களமில்லா கன்னியாக வாழ வேண்டும் என்று எண்ணிருக்கிறேன். அந்த கிழவனோடு நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டுமா?
என்னம்மா செய்வது? நீங்கள் இருவரும்
தங்கா
சுவாமி சுவாமி வாருங்கள் சுவாமி, வாருங்கள் சுவாமி. திருமணமே வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரும் ஒரு கணவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கிறார்களே.
சௌந்தரவல்லி, வந்ததை கிழவன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாயா? அவர் கிழவனே கிடையாது.
சுவாமி,
என்ன
உண்மைதான். எப்படி என்றால் மணிமந்திராபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிபாலன், மதுரபாலன் அவன் ஒரு நாட்டின் இளவரசன். அந்த இளவரசன் தான் வயதுவேந்தராக வந்தது.
சுவாமி, இளவரசனா? ஆமா, இப்படி உருவத்தை மாற்றி வருவதற்கு காரணம்?
இப்போது அழைக்கிறேன் அவரை. இப்போது மதுரபாலா,
சுவாமி, இவரா?
இவர்தான் அவர்.
சரி, இவர் எதற்காக உருவத்தை மாற்றி வர வேண்டும்?
எதற்காக தெரியுமா? உன்னுடைய பெண்ணையே திருமணம் செய்து வைக்க வேண்டும், உன்னுடைய மகளை மணக்க வேண்டும் என்பதற்காகவே தான் வயதான மூதாட்டியாக வந்தார்.
அப்படியா? ஓஹோ, புரிந்து கொண்டேன் சுவாமி, புரிந்து கொண்டேன். ஆரம்பத்தில் உரைத்தேனே, அந்த கன்னிகா மடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் 5 வயதிற்கு உட்பட்டவர் போகலாம்.
போகலாம். 60 வயதுக்கு மேற்பட்டோர் போகலாம் என்று உரைத்தாயே.
60. அதனால் தான் உருவத்தை மாற்றி வந்தார் இவர். ஓ, புரிந்து கொண்டேன் சுவாமி, புரிந்து கொண்டேன். அழகான ஆடவன். மகளே, திருமணம் செய்து கொள்ளம்மா.
அப்பா, திருமணமே வேண்டாம் என்று எண்ணிருந்தேன்.
சம்மதம் தானே? உண்மைதான்.
ஆனா வயோதிகனாக வந்து என்னை தொட்டு தழுவியவர் இவர். அப்படி இருக்கின்ற பொழுது மகளே, எப்பொழுது ஒரு ஆடவனுடைய கரங்கள் உன் மீது பட்டதோ அவனையே மணக்க வேண்டும் என்று உரைக்கின்றாய்.
பெண்ணுக்கு அழகு அதுதானே.
அப்படியா? ஆகட்டும் தந்தை,
சரி, நடக்கட்டும் திருமணம்.
ஆகட்டும்.
நீ எடுத்த சபதம் நிறைவேறியதா பார்த்தாயா?
வாங்க மணப்பிள்ளை, ஏன் வெக்கப்படுறீங்க? வாங்க
போடு. வாழ்க மணமக்கள் வாழ்க,
வாழ்த்துங்கள்.
வாழ்க வாழ்க. மகளே சமுத்திரவள்ளி, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமிதோடு கொடுத்தால் அதுவே போதும் அம்மா.
ஆகட்டும் தந்தையே,
உனக்கு சேர வேண்டிய சீர்வரிசை எல்லாம் வேலைக்காரனிடத்திலே.
ஆகட்டும் தந்தையே, ஆகட்டும் அப்பா.
நான் வருகிறேன் அம்மா.
மாமா,
என் பொண்ணை பாத்துங்க.
எனக்கு இருந்தது ஒரே ஒரு மகள், கண்ணையே ஒப்படைத்து விட்டேன்.
அப்படியா
என்னுடைய மகள் கண்ணில் கொஞ்சம் கண்ணீர் வரக்கூடாது. ஆமா,
மாமா? அந்த கவலை என்பதே உங்களுக்கு வேண்டாம், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அது போதும். சரி
அம்மா
பிரியாவிடை நான் சென்று வருகிறேன் அம்மா.
புறப்படுங்க.
போயிட்டு வரப்பா.
சுவாமி, எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்துங்கள்.
சௌந்தரவல்லி, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா. சுவாமி சௌந்தரவல்லி,
அன்று ஒரு நாள் என்னை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவா என்று வாய் நிறைய வாழ்த்தினீர்கள்.
உண்மைதான்
ஆனால் இப்பொழுதும் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துகிறார். இதற்கு விளக்கம் தான் என்ன சுவாமி?
சௌந்தரவல்லி. தீர்க்க சுமங்கலி பவ அப்படி என்றால் என்ன தெரியுமா? ஒரு பெண்ணானப்பட்டவள், அதாவது ஒரு ஆடவனோட திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில் இன்புற்று மாழ செல்வத்தை ஈன்றெடுத்து சந்தோஷமாக வாழ வேண்டும், நல்லறத்திலே ஈடுபட வேண்டும், இல்லறத்திலே ஈடுபட வேண்டும். இருந்தாலும் கட்டிய மாங்கல்யத்துடனும் பூசும் மஞ்சளுடனும் வைத்த குங்குமத்துடனும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே தான் தீர்க்க சுமங்கலி பவ என்று வாயார வாழ்த்துவார்.
சுவாமி, இத பாருங்கள் சுவாமி, ஒரு பெண்ணாக பிறந்தவள் தொட்டு தாலி கட்டிய கணவனோடு காலமெல்லாம் பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு அவர் கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சுமங்கலியா வாழ வேண்டும் என்பதற்காக தான் தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா என்று
ஆமாம், பார்த்தாயா சௌந்தரவல்லி, அன்று கன்னிகா மாடத்திலே என்னிடத்திலே உரைத்தாயே, சுவாமி எனக்கு திருமணமே வேண்டாம், அந்த கண்ணனையே நான் நினைத்து மனதார துதித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று.
சுவாமி,
பார்த்தாயா, நீ யார்? சாதாரண ஒரு மானிட பெண் நீ. நான் யார்? தெய்வத்திற்கு சமமானவன். அப்படி இருக்கும்போது, அதாவது சிறியவர்கள் இருந்தாலும் மானிடராக இருந்தாலும் தெய்வங்கள் எடுக்கக்கூடிய முடிவுதான் சிறப்பாக முடியும்.
நடந்தே தீரும், நடந்து விட்டது.
நடந்து விட்டது. பார்த்தாயா,
எப்படியோ ஒன்று திருமணமே வேண்டாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த எனக்கு இப்போது சிறப்பாக உங்களுடைய முன்னிலையில் திருமணம் நடந்து முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது.
ஆகட்டும் சுவாமி,
நான் சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள் சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
சௌந்தரவல்லி, இது இருந்தாலும் நான் சென்று வருகிற நேரத்திலே ஒரு மந்திர உபதேசத்தை செய்துவிட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, செவியை கொடு.
ஆகட்டும் சுவாமி.
கணவன் மனைவி இருவரும் காலம் முழுவதும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
சுவாமி புறப்படுங்கள் சுவாமி, புறப்படுங்கள்.
புறப்படட்டுமா? நாராயண நாராயண.
நாம் இருவருக்கும் திருமணம் முடிந்தது. வாழிய வாழிய என்று மனதார உன்னை வாழ்த்துகின்றேன்.
நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் திருமணமே வேண்டாம் என்று எண்ணிருந்து அந்த கண்ணனையே என் மனதிற்குள் நினைத்து காலமெல்லாம் கண்ணனுக்காக தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று இருந்து கண்ணையாக இருந்த எனக்கு நல்லதொரு வாழ்க்கையை கொடுத்து விட்டீர்கள். இதை பாருங்கள் அத்தை, காலமெல்லாம் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா.
சந்தோஷமாக இருக்க வேண்டும். இருந்தாலும் வரவிட்டு இந்த செல்ல வேண்டும் அல்லவா? ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி
பட்டாமுச்சிடி நீ பட்டாமுச்சிடி, பட்டாமுச்சிடி நீ பட்டாமுச்சிடி.
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாம்பூச்செடி, கொட்டாம்பூச்செடி நான் கொட்டாங்குச்செடி, பல பல கலக்கிறைய பவள கண்ணாடி பக்குவமா வந்து நின்று
ஆஹா.
மாமா முன்னாடி
அழகே அழகே உன மனைவியாக்குவா, கட்டிய பிடிக்கணும், எனக்கு உம்மா கொடுக்கணும்.
ஏ பட்டாமுச்சிடி நீ பட்டாமுச்சிடி.
கூட சொன்னதில்லை நானே, அது நானே. அன்பு சண்டை பண்ணதில்லை, பொய் கூட சொன்னதில்லை நானே, அது நானே. நாலு பேரு மத்தியிலே குங்கும நெத்தியிலே நானே, நானே நானே. ஒப்பன் ஒம்பாக இருந்தாலும் உன்னை நம்பி சிரித்தாலும் சத்தியமா நானே செய்ய மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தாலே மனசு புழுகுது, ஒரு நிமிஷம் பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி, லவ் பண்ண நானும் உண்மையா, இது உடனேயும் பொம்மையா?
ஏ பட்டாமூச்சிடி நீ பட்டாமூச்சிடி
தலையில எழுந்திருச்சு பல்ல கூட கேட்க மாட்டேன் நானு, டெலிவரி போனேன். தலையில எழுந்திருச்சு பல்ல கூட கேட்க மாட்டேன் நானு, போனேன்.
நானே.
பக்கவாக வந்து பண்ணி பக்கவாக வந்து நிற்பேன் நானு, பொற்படிதானே. மஞ்சள் தாலி கட்ட நண்டி கட்டி மேல கொட்ட நண்டி என்னோட அம்மாவுக்கு மருமகனே பள்ளிக்கூடத்துக்கு மனைவியாக நீ வர பாடுற பொங்கல். மெதுவா மெதுவா என் மனசுக்குள்ளவா, மனசுல சாக்கிலேட்டி பக்குவம் வாங்கி விட்டு நீ.
ஏ பட்டாமூச்சிடி நீ பட்டாமூச்சிடி.
என்னங்க?
இருந்தாலும் உன்னுடைய பொருளை விட்டு விட்டு இப்போது நாம் புறப்பட வேண்டும் புகுந்த வீடு. என் அரண்மனைக்கு அழைத்துச் செல்கிறேன்.
ஆகட்டுங்க, வாங்க போவோம்.
இதில் தெரிவனா?